ஒரு ஊரில் ஒரு முட்டாள் இருந்தானாம். அவனுக்கு கொக்கு கறி சாப்பிடணுன்னு ரொம்ப ஆசை. ஆனால் கொக்கு எப்படி பிடிக்கிறதுன்னு அவனுக்கு தெரியல. அப்போது ஒருத்தர் சொன்னானா, அடே கொக்கு பிடிக்கிறது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை. தண்ணியில் கொக்கு நிற்கும்போது நீ உன் தலையில் ஒரு பானையை கவுத்துட்டு கண்ணுக்கு நேராக ரெண்டு ஓட்டையை போட்டுக்கோ. ஒரு கையில் வெண்ணெய் எடுத்துகிட்டு அப்படியே மெதுவாக தண்ணிக்குள்ளேயே போயிட்டு கொக்கு பக்கத்தில் போயிட்டு அப்புறம் மெதுவாக உன் கையில் இருக்கிற வெண்ணெயை கொக்கு தலை மேலே வச்சிடு. வெயில் ஏற ஏற அந்த வெண்ணெய் உருகி கொக்கோட கண்ணை மறைச்சிரும். அப்போ நீ பக்கத்தில் போய் ஈஸியாக பிடிச்சிடலான்னு சொன்னானாம். தான் தலையில் வெண்ணெயை வைக்கிற வரைக்கும் கொக்கு அப்படியே நிற்குன்னா அதை அப்போவே பிடிக்கலாம்ல. அதுபோல தான் பிசாசும் நம்ம தலையில் பயங்கர வெண்ணெயை வச்சு நம்ம விசுவாசத்தை ஒழித்து எப்படியாவது நம்மளை விழுங்கலாம்னு வகை தேடி சுற்றி திரியிறான். தெளிவாக இருங்க, பயத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. விசுவாசத்தில் நீங்கள் உறுதியாக இருந்தால் உங்களை தொடுறது அவனால் முடியாத காரியம்.